Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது ஒரு பழைய பாட்டு ஒன்று இருக்கும், ஆடிய ஆட்டம் என்ன பேசிய வார்த்தை என்னன்னு ஒரு பாட்டு ஒன்று இருக்கும், எல்லாருமே கேட்டிருப்பீங்க. அந்த பாட்டு இன்னைக்கு முழுக்க முழுக்க யாருக்கு பொருந்தும்னா நம்ம பாஜகவுக்கும் நம்ம அண்ணாச்சி மோடி அவர்களுக்கும் தான் முழுக்க முழுக்க பொருந்தும். ஏன்னா இவங்க ஆட்சிக்கு வந்ததுலேருந்து போட்ட ஆட்டங்கள் வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லை. பாராளுமன்றத்தில் இவங்க நினைச்சா ஒரு சட்டத்தை நிறைவேற்றிடுவாங்க, ஒரு மசோதாவை கொண்டு வந்து அதை இயற்றிடுவாங்க. எந்த ஒரு கேள்வி கேட்பாடும் கிடையாது. அது மக்களுக்கு உகந்ததா இல்லை எதிரானதான்னு எந்த ஒரு விவாதமும் கிடையாது. அவங்க நினைச்சா அதை நிறைவேற்றிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஏகப்பட்ட சட்டங்களை வந்து அவங்க நிறைவேற்றிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. ஏன்னா இன்னைக்கு இந்தியா கூட்டணி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்க்கட்சியாக இன்னைக்கு பாராளுமன்றத்தை இன்னைக்கு தன்வயப்படுத்தி கொண்டுள்ளதுன்னு தான் நம்ம சொல்லணும். எதிர்கட்சினா இப்படிதான் இருக்கணுன்ற மாதிரி இன்னைக்கு இந்தியா கூட்டணி மிக வலுவான ஒரு எதிர்கட்சியாக இன்னைக்கு இருக்கு. இந்த வகுப்பு வாரியத்தில் சில சட்ட திருத்தத்தை இந்த பாஜக அரசு கொண்டு வந்தது. இதை எதிர்த்து இந்தியா கூட்டணி ஒரு தரமான சம்பவத்தை பண்ணி இன்னைக்கு அந்த சட்டத்தையே வந்து ரத்து பண்ற அளவுக்கு இன்னைக்கு இந்தியா கூட்டணி ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. இந்த சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம முழுசா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். முதல்ல இந்த வகுப்பு வாரியம்னா முதல்ல என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது இப்ப இந்து அறநிலைத்துறை இருக்குல்ல, அந்த மாதிரி இஸ்லாமிய கோயில்களை பராமரிக்கக்கூடிய ஒரு வாரியம் தான் இந்த வகுப்பு வாரியம். இது மிகச் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கு இன்னைக்கு அனைத்து மாநிலங்களிலுமே. அதாவது கோயில்களுக்கு இஸ்லாமியர்கள் கொடுக்கும் சொத்துக்கள், அசையும் சொத்துக்கள், அசையா சொத்துக்கள், காணிக்கைகள், இதையெல்லாம் வந்து இந்த வகுப்பு வாரியம் வந்து திறன்பட இன்னைக்கு பராமரித்து அதை மக்கள் பயன்பாட்டுக்கு பயன்படுத்திக்குவாங்க. அது கல்வி கட்டமைப்புகளுக்கோ ஏதேனும் ஒரு கட்டமைப்புகளுக்கோ அதை பயன்படுத்திக் கொள்வார்கள். இப்ப இதுல என்ன சட்டத்தை கொண்டு வராங்கன்னா, இந்த பாஜக சங்கி கும்பலை எப்படியாவது இதுக்குள்ள உள்ள நுழைச்சு விட்டுறணும், அதுக்காக சில சில சட்ட திருத்தங்களை கொண்டு வராங்க. இதை எதிர்த்து தான் இன்னைக்கு இந்தியா கூட்டணி தலைவர்கள் வந்து பல்வேறு காரசார விவாதங்களை போட்டு தாக்கி இந்த சட்டத்தை அவங்களை இயற்ற விடாம பண்ணியிருக்காங்க. இதில் திமுக எம்பி கனிமொழி அவர்களும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களும் ஆற்றிய உரை என்பது மிக மகத்தான ஒரு உரையாகத்தான் நம்ம பார்க்கிறோம் அந்த பாராளுமன்றத்தில். அப்படி ஒரு கருத்தியலான ஒரு வாதங்கள் தான் இவங்க வச்ச வாதங்கள் அனைத்தும். இந்த வாதங்களெல்லாம் கேட்டுட்டு இன்னைக்கு பாஜக கூட்டமானது அரண்டு போய் நிக்குது. எதுவும் செய்ய முடியல, எந்த சட்டத்தையும் கொண்டு வர முடியலன்னு இன்னைக்கு தலைவர் மோடி வந்து தலையில கை வச்சுட்டு உட்காந்துருந்த கதையாக தான் இன்னைக்கு இருக்கு. அப்படி என்ன இதுல இவங்க கொண்டு வந்திருக்காங்கன்னு நம்ம ஒவ்வொன்றா நம்ம பார்ப்போம். முதல்ல என்னன்னா, இந்த வாரியத்துக்குள்ள வந்து முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய தலைவர்கள் இருப்பாங்கல்ல, அதாவது இப்போ வரைக்கும் இஸ்லாமியர்கள் தான் இருக்காங்க. இதுக்குள்ள இஸ்லாமியர்கள் அல்லாதவரை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களை கொண்டு வரணும்னா இவங்களோட உள்நோக்கம் என்னன்னு புரிஞ்சுக்கணும் முதல்ல. ஏன்னா இந்த வகுப்பு வாரியங்கிறது இந்தியாவிலே ரயில்வே துறை மற்றும் இராணுவத்துறை இந்த இரண்டு துறைக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 9.8 லட்சம் ஏக்கர் சொத்துக்களை கொண்ட ஒரு மிகப்பெரிய இயக்கம் தான் அந்த வகுப்பு வாரியம். இதை இன்னைக்கு எப்படியாவது திருடி திங்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த அமைப்புக்குள்ள இஸ்லாமியர்கள் அல்லாதோரும் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திருத்தத்தை கொண்டு வராங்க. எப்படி இருக்குது? இங்க இந்து மதத்துக்குள்ள 1008 பிரிவினையை பேசிக்கிட்டு இந்து மக்களுக்குள்ள எவ்வளவோ நீங்க ஏமாத்து வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்க திடீர்னு இஸ்லாமியர்கள் மேல ஒரு பாசம், நாங்க வந்து இதை நாங்க நெறிப்படுத்துவோம், எங்களுக்கு தெரியுமப்பா யாரு நெறிப்படுத்துவா யார் ஆட்டையை போட்டு திம்பான்னு. முதல்ல இந்து கோயில்ல நடக்கிற முறைகேடுகளை நீங்க கேளுங்க, அதுக்கப்புறம் நீங்க இஸ்லாமிய சகோதரர்களுடைய சொத்துக்களை நீங்க போய் பாதுகாக்கலாம், சரிங்களா? முதல்ல இங்க இருக்கக்கூடிய முரண்களை நீங்க சரி பண்ணுங்க. அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலான்னு தமிழ்நாட்டுல சட்டம் கொண்டு வந்தாச்சு, சரிங்களா? இந்த சட்டத்துக்கு இன்னைக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் யார்? இஸ்லாமியரா, கிறிஸ்தவரா, சீக்கியரா, இல்ல வேற மதத்தை சார்ந்த வேற ஒருவரா? கிடையாது. நீங்கள் இந்துக்கள்னு சொல்லக்கூடிய ஒரு அயோக்கிய கூட்டம் தான் இன்னைக்கு இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த விடாம பல இடங்கள்ல வந்து தடை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, சரிங்களா? இப்படிலாம் இங்க ஏகப்பட்ட விஷயத்த நீங்களே வச்சுக்கிட்டு நீங்க போய் இஸ்லாமிய சொத்துக்களை சேர்த்து நீங்க அப்படியே பாதுகாத்து தர போறீங்க. ஏய், என்னடா உங்க நியாயம்? இந்த மாதிரி அநியாயமான சில சட்ட திருத்தங்களை தான் இன்னைக்கு இந்த பாஜக அரசு இன்னைக்கு மாற்றி இருக்கு. சும்மாவே நம்ம இந்தியா கூட்டணி அடிச்சு பந்தாடுவாங்க. இன்னைக்கு நல்லா சிக்குனாண்டா சிவனாண்டின்ற மாதிரி இந்த சட்டத்தை கொண்டு வரலான்னு பார்த்தாங்க, விடுவாங்களா? அவ்வளவுதான், முடிச்சு கட்டிட்டாங்க ஜோலியை. இன்னொன்னு, இந்த முக்கியமான முடிவெடுக்கக்கூடிய இந்த தலைவர்கள்ல வந்து நீங்க ஒரு இந்துவை நீங்க கொண்டு வரணும் அல்லது ஒரு கிறிஸ்தவரை கொண்டு வரணும்னா அதை நீங்க யாருக்கு சாதகமானாலும் நீங்க கொண்டு வருவீங்க? உங்களுக்கு ஜால்ரா போடவன், உங்களுக்கு சொம்பு தூக்குறவன், ஆக மொத்தம் சங்கியா இருப்பான் அவன், அவனை கொண்டு வந்து இந்த கூட்டத்துக்குள்ள நீங்க வைக்கணும். இதுல அந்த முக்கியமான முடிவுகளை அவங்களும் சேர்ந்து எடுப்பாங்களாம். இது ஒண்ணு. இன்னொன்னு, இந்த இஸ்லாமிய கோயில்களுக்கு நன்கொடை கொடுக்கக்கூடியவர்கள் குறைந்தபட்சம் 5 வருடம் வந்து அவங்க வந்து இஸ்லாமியரா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இருக்கிறதுலே ஒரு முட்டாள்தனமான, ஒரு தற்குறித்தனமான, ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு சட்டம்னு கூட அதை நம்ம சொல்லலாம். ஏன்னா நான் வந்து ஒரு இந்து மதத்தை சார்ந்தவன், சரிங்களா? நான் ஒரு இஸ்லாமிய கோயிலுக்கு போயிட்டு எனக்கு நான் ஏதோ ஒரு வேண்டுதல் வைக்கிறேன்னு வச்சுக்கோங்க, என்னுடைய வேண்டுதல் நிறைவேறுச்சுன்னு சொல்லிட்டு நான் என்னுடைய பணமோ பொருளோ ஏதோ ஒரு பொருளை வந்து நான் வந்து அந்த கோயிலுக்கு நான் காணிக்கையா கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க, அது என்னுடைய தனிப்பட்ட விருப்பம், சரிங்களா? ஆனா நீ 5 வருஷம் இஸ்லாமியனா இருந்தாதான் நீ அதை கொடுக்க முடியும்னா உன்னோட உள்நோக்கம் என்ன?
முழுக்க முழுக்க உள்நோக்கம் கொண்ட சட்டத்தை தான் நீங்க கொண்டு வந்துட்டு இருக்கீங்க, சரிங்களா? இன்னொன்னு, இந்த வகுப்பு வாரியத்தோட ஒட்டுமொத்த பொறுப்பையும் நீங்க யார்கிட்ட கொடுக்குறீங்க? அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கலெக்டர் கையில நீங்க கொடுக்குறீங்க. அது எந்த அளவுக்கு வந்து உள்நோக்கம் கொண்டதுன்றதை மக்களாக நீங்க தான் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இங்க தமிழ்நாட்டுல ஓகே, நம்ம எதுவாவது நம்ம ஆர்ப்பாட்டமா போராட்டமா பண்ணி இது மாதிரி கையாடல் பண்ற கலெக்டர்களை நம்ம பதவியை விட்டு நீக்கிறோம், இல்லை ஏதாவது ஒன்று பண்ணிடுவோம். இதே நீங்க வடநாட்டுல யோசிச்சு பாருங்க, முழுக்க முழுக்க பாஜகவுக்கு ஆதரவான கலெக்டர்கள் தான் நிறைய பேர் இருப்பாங்க. அப்படிங்கிறப்ப இந்த சொத்துக்கள் என்னவா மாறும் அப்படிங்கிறதா இன்னைக்கு நம்மளோட கேள்வியே இருக்கு. இதுல இன்னொரு கூத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த இந்துக்கெல்லாம் நம்ம கொடுக்கக்கூடிய காணிக்கை இருக்குல்ல, அது மட்டும் அரசாங்கத்துக்கு போகுமா? எப்படிலாம் பாருங்க, எந்த அளவுக்கு அயோக்கிய பயலுக என்னென்ன பண்றாங்கன்னு பாருங்க. இந்துக்கள் கொடுக்கிற காணிக்கையை வந்து அரசாங்கத்துக்கு போகுமா, முஸ்லிம்கள் கொடுக்கிற காணிக்கையை வந்து வகுப்பு வாரியத்துக்கு போகணுமா? என்னடா உங்க அயோக்கியத்தனம்? இது இவங்களை நோக்கி நம்ம சில கேள்விகளை கேட்கிறோம், சரிங்களா? இன்னைக்கு இந்த அறநிலையத்துறையில சில பதவிகள் இருக்கு. அந்த பதவிகளுக்கு நம்ம போகும்போது அங்க எழுதி கேட்குறாங்க, நான் இந்து மதத்தில் நம்பிக்கை உடையவன்னு நம்ம கையெழுத்து போட்டு கொடுத்தா மட்டும்தான் அங்க வந்து நம்ம போக முடியும். இப்போ நான் ஒரு இந்துவா இருக்கேன்னா நான் அந்த வேலைக்கு போக முடியுமா? நான் போக முடியாது. ஏன்னா எனக்கு கடவுள் மேல நம்பிக்கை கிடையாது, நான் ஒரு கடவுள் மறுப்பாளர், நான் போக முடியாது. நான் இந்து தான், ஆனா முடியாது. இப்படி இந்த இந்து மதத்துக்குள்ளே 1008 விஷயங்கள் இருக்கு, அதை பத்திலாம் பேச முடியாது. சரி ஓகே, நீங்க இப்படி சொன்னீங்கன்னா இப்ப அவங்க என்ன சொல்லுவாங்க, நாளைக்கு இந்து அறநிலைத்துறைக்குள்ள என்ன நீங்க ரெண்டு பேர் ஒரு ரெண்டு இஸ்லாமியர்களை நீங்க வந்து நியமிங்கன்னு கேட்டாங்கன்னா எங்க போய் மூஞ்சி வச்சுக்குவீங்க? திடீர்னு இஸ்லாமியர்கள் மேல பாசம். இஸ்லாமியர்கள் மாட்டுக்கறி வச்சிருந்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வீடுகளை புல்டோசர் வச்சு இடித்த இந்த அயோக்கிய பயல்க இன்னைக்கு திடீர்னு இஸ்லாமியர்கள் மேல பாசம். அதாவது ஜெய் ஸ்ரீராம்னு சொல்ல சொல்லி அடிச்சு கொன்ன இந்த அயோக்கிய பயல்களுக்கு இன்னைக்கு திடீர்னு இஸ்லாமியர்கள் மேல பாசம். அவர்களின் உடையை வைத்து அடையாளம் காணலாம். யாரு? நம்ம தலைவர் மோடி சொல்றாரு. ஐயப்பன் கோயிலுக்குள்ள வந்து பெண்கள் போலான்னு அனுமதி கொடுத்ததுக்கு அப்புறம் அதுக்கு முட்டுக்கட்டையா இருந்தது யாரு? இப்படி இந்து மதத்துக்குள்ளே 1008 விஷயங்களை நீங்க முரண்பாடுகளை வச்சுக்கிட்டு நீங்க போய் இன்னொரு மதத்துக்குள்ள எதுக்கு நீங்க தலைய விடுறீங்க? அது நல்லா இருக்குது, அதை எப்படியாவது அடிச்சு காலி பண்ணணும், அங்க இருக்கிற சொத்தை ஆட்டையை போட்டு திங்கணும், இதுதான் அவங்க நோக்கமா இருக்கே தவிர ஒரே விஷயம்தான் என்னன்னா, பாஜக காரன் எதை வந்து நல்லதுன்னு சொல்றானோ அது சத்தியமா சொல்ற அது கெட்டதா தான் இருக்கும். நீங்க ஆரம்ப காலத்துல இருந்து பாருங்க, நம்மளோட மைண்ட் செட் அதான். சங்கி கும்பல் வந்து ஒன்று ஆதரிக்கிறான்னா அதை நம்ம கண்ணை மூடிட்டு எதிர்க்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அவன் நல்லதை ஆதரிக்க மாட்டான் என்னைக்குமே. இந்த பிஜேபிக்காரன் அந்த ஆர்எஸ்எஸ்காரன் என்னைக்குமே மக்களுக்கு எதிரானது தான் ஆதரிப்பான். மக்கள் நலன் மீது அவனுக்கு என்னைக்குமே அக்கறை கிடையாது. ஏன்னா மூளை இருந்தா தானே அதை பத்தி யோசிக்கிறதுக்கு. மூளை கிடையாது, அங்க மாட்டு சனி தான் இருக்கு. இனிமேல் என்டிஏ கூட்டணி நீங்கள் நினைத்ததை பாராளுமன்றத்தில் செய்ய முடியாது. ஏனென்றால் உங்களுக்கு சிம்ம சொப்பனமாக இன்றைக்கு இந்தியா கூட்டணி மிக ஒரு வலுவான எதிர்க்கட்சியாக உள்ளது. எனவே பிரதமர் மோடி அவர்களே, உங்களுடைய அரசியல் இனி எடுபடாது. நீங்கள் எந்த காலத்திற்கும் இனி கூட்டணியின் அனுமதியின்றி எந்த சட்டத்தையும் நீங்கள் இயற்ற முடியாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Dina Arasiyal யூடியூப் சேனலை காண்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்து பேராதரவு கொடுக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.